கண்ணிராசி என்பவர்களே கண்ணீராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு மகத்தான ராசி அப்படின்னு சொல்லலாம் எதிர்பாலினித்தவருக்கு பாலினித்தவருக்கு இருக்கக்கூடிய ஒரு ராசிகளில் முக்கியமான ராசி இந்த கன்னிராசி ஆண்களா இருந்தா பெண்களே இருக்கும் பெண்களா இருந்தா ஆண்களே இருக்கும் கவர்ச்சி அப்படிலாம் கிடையாது காதல் அப்படிலாம் கிடையாது ஒரு நல்ல அழகலையா இருக்கும் எங்களோட அறிவு திறனையா இருக்கும் எங்களுடைய ஒரு கேரக்டரிஸ்டிக்ஸ் வந்து இவங்க திரும்பி பார்க்க வைக்கும் ஈஸியா வந்து ஜெல்லா இருலாம் நண்பர்களாயிரலாம் பழகலாம் அந்த அளவுக்கு வந்து ஒரு இனிமையானவர்களா இருப்பாங்க இந்த கன்னிராசிக்காரர்கள் மிகப்பெரிய ஜாம்பாவண்கள் அந்த ராசிக்காரர்கள் தான் இந்த கன்னிராசிக்காரெல்லாம் பெரிய பெரிய பணக்காரா இருக்காங்களா அப்படின்னு கேட்டா அப்படிலாம் கிடையாது அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எங்களோட வாழ்க்கையை வந்துட்டு இருப்பாங்க ஏ டு செட் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கையை தான் சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருப்பாங்க அவ்வளோ சீக்கிரம் திருமணம் நடந்திருக்காது திருமணம் கொஞ்சம் லேர் திருமணம் தான் நடக்கும் அவங்க நினைச்ச மாதிரி எல்லா விஷயமும் நடந்திருக்குமான்னு பார்த்தா ஏறத்தாலும் ஓரளவுக்கு எங்களால் அவங்க நினைச்ச மாதிரி எல்லாமே அச்சீவ் பண்ணிடுவாங்க ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து மனிதர்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தி இருக்குது அப்படின்னா அந்த சக்திகள் இந்த கன்னி கன்னிராசிக்கு அதிகமாக வேலை செய்யுது அப்படின்னு சொல்லலாம் கடந்த சில வருடங்களாக இவங்க பட்ட கஷ்டங்கள்லாம் பெருசுங்க ரொம்ப ரொம்ப பெருசு நிறைய கஷ்டங்களை பட்டிருப்பாங்க அவங்களோட கஷ்டங்கள்லாம் எதை நோக்கி இருந்திருக்கும் அப்படின்னா அவங்களோட வாழ்க்கையில் உடல் ரீதியான விஷயங்கள் ரொம்பவே அவதிப்பட்டிருப்பாங்க சின்ன சின்ன மரண பயம் அவங்களை வந்து துரத்தி எதுக்கு இப்படி பயப்படுறோம் அப்படின்னே தெரியாமல் ஒரு விஷயத்துக்கு பயப்படுவீங்க சின்னதாக ஒரு விஷயம் ஏற்பட்டிருக்கோம் டாக்டர்கிட்ட போய் பார்ப்பீங்க அதே மைண்டில் போட்டு உங்களை குழப்பிட்டு வைக்கும் என்னடா இது அப்படியா இப்படியாங்கிற மாதிரி உங்களுக்கு குழப்ப வைக்கும் காரணம் என்னன்னே தெரில டாக்டர்கிட்ட போனால் அதெல்லாம் ஒன்றுமே இல்லை கிளம்புகிட்டாங்க நல்லா தூங்கி எந்திரிங்க அப்படின்ட்டாங்க ஆனாலும் உள்ளுக்குள்ளே ஒரு ஆன்சைட்டி அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி அந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்குள்ள ஒரு மாறியாக இருந்திருக்கும் அந்த பிரச்சனைகள்லேருந்து எல்லாமே விடுபட்டு வர வேண்டிய ஒரு நேரம் இனி வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டுமே பொங்கி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக வரக்கூடிய காலகட்டங்கள் அமையுதுங்க கடந்த ஒரு மூணு வருடம் நீங்க வந்து பார்த்துருப்பீங்க இந்த கடந்த மூணு வருடத்துல மிகப்பெரிய கஷ்டங்களை அனுபவிச்ச ராசிகளில் முக்கியமான ராசி இந்த கன்னி ராசி இந்த கண்ணீராசியில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா உடல் ரீதியான விஷயத்துல ரொம்ப பாதிப்பட்டுருப்பீங்க அதிகபட்சம் கழுத்துல இருந்து கழுத்துல இருந்து இடுப்பு வரைக்கும் உங்களுக்கு நிறைய கஷ்டங்கள் நீங்கள் வந்து அனுபவிச்சிருப்பீங்க இந்த கஷ்டங்கள்லாம் எதை நோக்கி உங்களை வந்து மூவ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா மருத்துவமனையில் கிட்டத்தட்ட ஒரு மூணு நாட்கள் உங்களை வந்து தங்க வச்சிருக்கும் மூச்சு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் பெண்களாக இருந்தால் கர்ப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் மாதவிடாய் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஆண்களாக இருந்தால் மூச்சி சம்மந்தப்பட்டது சின்ன சின்ன விஷயங்கள் எதுக்குன்னே தெரியாம உங்களை வந்து அலைய வச்சிருக்கும் லட்சக்கணக்கில் செலவானங்களும் கொஞ்சம் அதிகமாக போயிருப்பாங்க கண்ணீர் கண்ணீராசியில் இருக்குவீங்க இல்லை சார் அப்பெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னா வேற யாராவது ஒருத்தருக்காகவாது நீங்கள் போய் மருத்துவமனையில் மூணு நாள் இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் இருந்திருக்கும் ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்க ஒரு சிலருக்கு அது வந்து நல்லபடியாக திருப்பிட்டுருக்கும் கடவுள் எப்படி அப்படின்னா குழந்தை பேருக்காக நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிருப்பீங்க குழந்தை பிறந்திருக்கும் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்து குழந்தை பிறந்திருக்கும் குழந்தைக்காக ரொம்ப காத்திருந்து உங்களுக்கு பிறந்திருக்கும் ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கு மருத்துவ செலவுகள் அதை சுப செலவாக மாற்றிருக்கும் ஸோ இதையே இன்னொரு விஷயமாக கருதப்படுதுங்க இந்த கன்னிராசி என்பர்களுக்கு நிறைய நல்ல எண்ணங்கள் உண்டாவதற்கான காலகட்டம் உங்களுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மைண்ட் இல்யூஷன்ங்கிற மாதிரி சொல்லுவாங்க ரெண்டாயிரத்தி ஒன்னுல இருந்து உங்களுக்கு வந்து வச்சு செஞ்சு விட்ருக்கும் வச்சு அப்படியே தீட்டு தீட்டுன்னு தீட்டிருக்கும் என்னடா வாழ்க்கை இது அப்படின்னு நீங்கள் வந்து யோசிக்கிற அளவுக்கு உங்களை வந்து வச்சு செஞ்சு விட்டு இருந்த சில காலகட்டத்திலிருந்து மகிழ்ச்சியான காலகட்டத்தை நோக்கி நீங்க வந்து அப்படியே வந்துட்டு இந்த காலகட்டம் உங்களுக்கு எதை வந்து பிரதிபலிக்குது அப்படின்னா பிரச்சனையிலிருந்து வந்து வெளியே வந்துட்டீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீங்க உயிர் பிழைச்சதே பெரிய விஷயம் கூடிய நேரம் அதுக்கே நீங்க மகிழ்ச்சி அடைஞ்சிருக்கணும் ஒரு சிலருக்குலாம் அது ரொம்ப நெகட்டிவா போய் முடிஞ்சிருக்குங்க இதில் தப்பிச்சு நீங்க இந்த வீடியோ பாத்துட்டு அப்படின்னா கடவுளினுடைய ஆசீர்வாதம் இந்த கடவுளினுடைய ஆசிர்வாதத்தினால உங்களுக்கு கிடைச்ச இந்த பரிசு இந்த வாழ்க்கை அப்படின்னு சொல்லலாம் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களுக்கு எப்படி இருக்க போது நடு நிலைமையில நீங்க நிக்கிறீங்க சார் நீங்க சொன்னதெல்லாம் ஓகே தான் ஒன்று ரெண்டு எங்களுக்கு மேட்ச் ஆகல இருந்தாலும் எயிட்டி பர்சன்டேஜ் மேட்ச் ஆகுது ஏன் அந்த எயிட்டி பர்சன்டேஜ் மேட்ச் ஆகுது இருபது பர்சன்டேஜ் மேட்ச் ஆகல ராசி மட்டும்தான் நீங்க கண்ணி காமனா இப்ப நான் சொல்றது பொது ஜாதகம் தான் பொது ஜோதிடம் தான் ராசி மட்டும்தான் நீங்க கண்ணி மத்த ராசிலாம் உங்களுக்கு லக்கினம்னு ஒண்ணு இருக்குது அத மறந்துட்டீங்களே நட்சத்திரம்னு ஒன்று இருக்குது அதை மறந்துட்டீங்களா தசா புத்தி உங்களுக்கு என்ன நடந்துட்டு இருக்கு அத மறந்துட்டீங்களா இடம் இப்போ இருக்கக்கூடிய இடம் அதை மறந்துட்டீங்களா ஜோதிடம் பார்த்தா தான் தனிப்படையாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களை பத்தி சொல்ல முடியும் அதுக்கு தான் கீழே டீடைல்ஸ் கொடுத்துருக்கேன் இல்ல சார் நாங்க லோக்கல்ல ஜோதிட பார்த்துக்கோம் கண்டிப்பா பார்க்கணும் கண்டிப்பா பாருங்க தசா புத்தி என்ன இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க அடுத்து நீங்க என்ன நடக்கணும் அப்படிங்கறது கன்ஃபார்ம் தெரிஞ்சுக்க முடியும் சரி சார் இப்போ நீங்க நடுநிலைமையில இருக்கிறீங்க அப்படின்னா இந்த விஷயங்கள் எல்லாமே நடந்துச்சு சார் இனி என்ன நடக்க போகுது தெரியணும் அப்படின்னா கூடி உங்களுக்கு ஒரு லாட்ரி அடிக்கிற அளவுக்கு ஒரு ஜாக்பாட் அடிக்க போதும் சமீபத்தில் ஒரு தொழிலை வந்து விட்டுந்த தொழிலை இருப்பீங்க அப்படி இல்லைன்னா புதிய தொழிலை ஆரம்பிச்சிருப்பீங்க அந்த தொழில் மூலமாக நல்ல வருமானம் ஈட்டணும் அப்படிங்கிறதாக அதீத முதலீடுகளும் போட்டிருப்பீங்க அந்த அதீத முதலீடுகள் உங்களை ஒரு இடத்துல அப்படியே கொஞ்சம் ஸ்ட்ரக் பண்ண வச்சுட்டு தான் இருக்கும் இருந்தாலும் ஓரளவுக்கு சமாளிச்சிடலாம் அப்படிங்கிற தைரியத்தோட நீங்கள் வந்து முற்பட்டு செயல்பட்டுட்டு இருப்பீங்க இந்த செயல்பட்டு இருக்கக்கூடிய தருணத்தில் நிறைய தடைகளையும் சின்ன சின்ன தடங்கல்களையும் தேவையில்லாத மனக்குழப்பங்களையும் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க அந்த மனப்ப குழப்பங்கள்லேருந்து அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸாக வெளியே வரக்கூடிய தரணுங்க பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துருங்க எதையும் மைண்டில் போட்டு குழப்பிக்காதீங்க எப்போயும் உங்களுக்கு வந்து எல்லா நேரத்துலேயும் உங்களுக்கு எது சமமாக இருக்குது எது வந்து உங்களை காப்பாத்துச்சு கடவுள் வந்து உங்களை காப்பாற்றுது அந்த டைமில் அமைதியாக இருப்பீங்க அதே அமைதியை எப்போயும் நிலைநாட்டுங்க அதீத காற்று அடிக்கும் போது கூட நீங்கள் ஆடாமல் ஏதோ ஒரு விஷயத்தை இறுக்கி பிடிச்சி நின்றுக்காங்க கடவுள் காப்பாற்றும் அந்த மாதிரிதான் இந்த கண்ணிராசி இப்போ நீங்கள் அமைதியாக பிடிச்சி நின்றுக்குவாங்க நின்னுட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இனி வரக்கூடிய நாட்களை பொக்கிஷமாக கடவுள் கொண்டிருக்கிறார் இப்போ நீ என்ன செய்யணும் அப்படிங்கிறது நான் தெளிவாக சொல்லிடுறேன் இந்த கண்ணிராசி என்பவர்கள் தற்போதைய நிலைமையில துர்க அம்மன் வழிபாடு கட்டாயம் தேவை உங்களுடைய குலதெய்வ வழிபாடு நான் இதை சொல்றது வந்து நான் ஒரு இஷ்ட தெய்வத்தோட வழிபாடு நான் வந்து சொல்கிறேன்னா அதுக்கு முன்னாடி எந்த இருந்தாலும் சரி ஃபஸ்ட்டு எங்கள் குலதெய்வத்தை வழிபட்டுக்கோங்க ஓகேவா குலதெய்வ வழிபாடு பண்றீங்க குலதெய்வ வழிபாடு பண்ண பிறகு துர்கேம்மன் வழிபாடு பண்றீங்க நெய் விளக்கேற்றி தீபம் ஏற்றி வழிபாடு பண்றீங்க வீட்டில் வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களையும் மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமான நாட்களாக அமைவதற்கு இந்த நாள்ல இருந்து நீங்க வந்து ஸ்டெப் எடுங்க இந்த நாள்ல இருந்து ஸ்டெப் எடுங்க பன்னிரெண்டு நாட்களுக்கு ஒரு முறை நீங்க வந்து நெய் தீபமேற்றி ஏற்றி அம்மன் வழிபாடு பண்ணி பாருங்க உங்களுடைய வாழ்க்கையில் என்ன எப்படி வந்து பிரகாசம் அடிக்கிறதுன்னு பாருங்க தடைப்பட்ட காரியங்கள் நிறைவேறும் திருமணம் ஆகாத திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நைன்டி பர்சன்டேஜ் குழந்தைய பேர் இல்லாதவர்களுக்கு வருடமே குழந்தை பெற இருக்கிற வாய்ப்புகள் அதிகமா இருந்திருக்கும் இந்த கன்னிராசி என்ன ஒன்றுன்னா இது உண்மை அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல பத்தி விடுங்க கன்னிராசி ஒரே ஒரு ஹைலைட் தான் ஃபஸ்ட்டு டைம் எது எடுத்தாலும் தடை போனோம் அப்புறம் ஓகே போனோம் கல்யாணத்துக்கு ஸ்டெப் எடுத்திருப்பீங்க சின்ன சின்ன பிரச்சனையாக இருக்கும் அப்புறம் ஓகே பண்ணியிருப்பீங்க குழந்தைக்கு ஸ்டெப் எடுத்திருப்பீங்க பிறந்திருக்கும் அப்படி இல்லைன்னா முன்னாடி வந்து ஏதாவது ஒன்று உருவாயிருக்கும் அது களைஞ்சி மறுபடியும் புதுசாக உருவாயிருக்கும் ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன தடங்களை ஏற்படுத்தி தான் உங்களுக்கு வந்து செயல்பட்டுருக்கும் ஸோ அதனால் நீங்கள் வந்து எதையும் கவலைப்படாதீங்க கவலைப்பட்டு தோண்டு விழுந்துடாதீங்க கன்னிராசி கடவுளோட ஆசீர்வாதம் இருக்குதுங்க சின்ன சின்ன தடைகள் தான் அந்த தடைகள்னால தான் உங்களுக்கு வந்து தள்ளி போவதே தவிர ஒன்றும் பிரச்சனைலாம் இல்லைங்க அதனால் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாகவே ஹேண்டில் பண்ணுங்கள் ஸோ இப்போ இந்த ராசிக்கு திருமண வாழ்க்கை பரவாயில்லையாக இருக்குது குழந்தையினுடைய குழந்தையினுடைய வாழ்க்கை பரவாயில்லையா இருக்குது இப்போ நீங்க என்ன பண்ணும் தொழில் ரீதியாக சின்ன சின்ன இடையூர்களை வந்து நீங்கள் சந்திச்சிட்டு இருக்கீங்க அந்த இடையூறுகளும் சரியாகக்கூடிய ஒரு காலகட்டம் அந்த இடையூர்கள் சரியாச்சு அப்படின்னா அதற்கு பிறகு நீங்கள் என்ன பண்ணும் தொழில் ரீதியாக முன்னேறுவதற்கு துர்கேமன் வழிபாடு பண்ணிய பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய சுபிக்ஷமான நாள் உருவாகுறதான காலகட்டமாக அமைகிறதுனால நீங்கள் ஸ்டெப் எடுக்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய முன்னோர்களை வழிபடும் இந்த சமயம் உங்களுடைய முன்னோர்கள் வழிபட வேண்டிய ஒரு நேரமும் இருக்குது உங்களுடைய முன்னோர்கள் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய தாய் தந்தையர் தாத்தா பாட்டி எங்கெல்லாம் பார்த்துருப்பீங்க அவங்களுக்கு முன்னாடி இருக்கீங்களா குலதெய்வத்தில் நீங்கள் வழிபாடு பண்ணிக்கணும் இல்லை சார் எங்கே யாருன்னே தெரியாது சார் நான் நேர்லேயே பார்த்ததில்லை சார் அப்படின்னா இந்த கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் முன்னோர்களினுடைய சின்ன சின்ன சாபங்கள் இருக்கணும் நீங்கள் எங்கே போய் ஜோதிடம் பார்த்தாலும் சரி உங்களோட சாமி கேட்டாலும் சரி உங்களுக்கு அடிக்கடி சொல்லுவாங்க இல்லை சார் அப்போல்லாம் ஒன்றும் இல்லை சார் அப்படின்னா மூதாதையர்களோட சாபங்கள் உங்களுக்கு இருக்கிறது அப்படின்னு ஒரு டைம் ஜாதகத்தில் சொல்லிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை கண் நிவர்த்தி சிரிப்பி குறிப்பிட்ட கோயில்களுக்கு போய் பண்ணும் அப்படி இல்லையா அவங்களுடைய குலதெய்வ கோயிலில் சிறப்பு பூஜை ஒன்று ரெடி பண்ணி தனியாக கடவுளுக்கு ஒரு தனி இலை போட்டு அதே மாதிரி தனி இலை உங்களுடைய முன்னோர்களுக்குன்னு ஒரு இடத்துல இலை போட்டு வழிபட்டுட்டு அதை வந்து காக்காயை கொஞ்சம் வச்சுட்டு அங்கே இல்லாதவங்களுக்கு வந்து செஞ்சு கொடுத்துடணும் ஒரு ஆண் பெண்ணுக்கு நீங்கள் வந்து எப்படி வழிபடுவீங்களோ அதே மாதிரி நீங்கள் வந்து வழிபாடுகளை கொண்டு வரணும் அதே மாதிரி வழிபாடுகளை நீங்கள் கொண்டு போய் அவங்களுக்கு பண்ணிடணும் என்ன மாதிரி பண்ணும் ஆண்களாக இருந்தால் ஒரு வேஷ்டி சேலை சாரி ஒரு வேஷ்டி துண்டு பெண்களாக இருந்தால் ஒரு சீலை ஒரு ஜாக்கெட் துணி இதை வச்சு வழிபட்டு மல்லிகைப்பூ அதோடு வச்சு வழிபட்டு ஸோ அவங்களுக்கு ஒரு உணவை வச்சு யாராவது ஒரு இல்லாதவங்களுக்கு வந்து கொடுத்து அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு இப்போ கடவுள்கிட்ட வணங்கும் போதே அதுக்கு தகுந்த மாதிரி வணங்கிட்டு இது பண்ணும் இது நிறைய பேருக்கு தெரியறதில்ல ஸோ தடைப்பட்ட காரியங்கள் நிறைவேறுவதற்கு இது ஒரு முக்கியமான விஷயம் அதே மாதிரி இல்லை சார் அதெல்லாம் சரியாக இருக்குது ஜாதகத்தெல்லாம் அப்படி எதுவும் சொல்லலை தான் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு கன்னிராசிக்காரர்களுக்கு அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் கோயிலை சுற்றி வரும்போது துர்கே மன்னெலாம் சுற்றி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அங்கே தான் நீங்கள் துர்கியமான் பாப்பீங்க கோயில கருவறை சுற்றி வரும்போது சுற்றி வரும்போது எந்தாண்ட தட்சிணாமூர்த்தின்னு ஒரு சாமி நீங்கள் வந்து பார்ப்பீங்க தடைகளை நிவர்த்தி பண்ணுவதற்கு தட்சிணாமூர்த்தி வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம் கொண்டக்கடலை வச்சு வியாழக்கிழம படைப்பாங்க நெய்வலை கேற்றி ஏற்றுவாங்க பொங்கல் வச்சு படை பண்ணுவாங்க ஸோ அந்த தட்சிணாமூர்த்திட்டு கண்டிப்பாக வழிபடுங்க மிகப்பெரிய தடை நிவர்த்தி அங்கே ஏற்படும் தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணி தடை நிவர்த்தி ஆகாதவங்களே கிடையாது குழந்தை பேருக்குலாம் நிறைய தடங்கள் இருக்கா தட்சிணாமூர்த்தி வழிபடுவாங்க தடைகள் நிவர்த்தி ஆகவதற்கு தட்சிணாமூர்த்தி வழிபாடு வியாழக்கிழமைகளையும் ரொம்ப ரொம்ப சுபிட்சமான ஒன்று கொண்டக்கட்டில் வச்சு வழிபடுங்க நல்ல ஒரு நல்லது அங்கே இல்லாதவங்கெல்லாம் கொஞ்சம் கொடுங்க வயிறு நம்புகிற அளவுக்கு எல்லாம் சாப்பாடு கொடுங்க அங்கே ரெண்டு நெய் விலைக்கேந்து தட்சிணாமூர்த்திகிட்ட கை ஏந்தி தலை எண்ணி அப்படியே தலையை அப்படியே கீழே குமிஞ்ச மாதிரி பணிஞ்சு வணங்கணும் தட்சிணாமூர்த்திகிட்ட அந்தளவுக்கு ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்தவர் தட்சிணாமூர்த்தி தடைகளை நிவர்த்தி செய்து துர்கையிடம் அருளை பெற்று நீண்ட ஆவிலை பெற்று தான் கருவறைக்குள்ள போய் வழிபடணும் அப்படிங்கறதாக அரசர்களே அன்னைக்கு காலகட்டத்தில் விதிப்படி கோயில் அமைச்சு வச்சிருக்காங்க ஸோ அந்த அளவுக்கு ஒரு பவர் இருக்கக்கூடிய ஒரு இடம் அந்த கோவில் அந்த கோவிலில் தடைகளை நிவர்த்தி பண்ணுவதற்காகவே இருக்கக்கூடிய ஒரு தட்சிணாமூர்த்தி உயிர்களுக்கு பாதுகாவும் பாதுகாப்பாகவும் உடலுக்கு பாதுகாப்பாகவும் அமைவதற்காகவே உருவாக்கப்பட்டவர்கள் துர்கை அம்மன் துர்கை அம்மன் மிகப்பெரிய கடவுள் துர்கைலாம் குற்றவையின்னு சொல்லுவாங்க துர்கை அம்மன்லாம் மிகப்பெரிய கடவுள் கோயிலை சுத்தி வரும்போது சின்ன சிலையாக வச்சுருப்பாங்க என்னப்பா சின்ன சிலையாக இருக்குன்னு நினைச்சிட்டு வந்துடாதீங்க அரசர்களுடைய மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சியில் ஒன்றாது சுத்தி வரும்போது அவங்க மட்டும் வழிபடுற மாதிரி மிகப்பெரிய தெய்வங்கள் எல்லாத்தையும் சிறு தெய்வங்களாக அங்கங்க வச்சு வழிபட்டு அது நிறைய பேருக்கு தெரியறதுல அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த தெய்வங்கள் அவங்களாம் இதுக்கெட்டால் நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வங்கள் அதனால் கண்டிப்பாக அந்த தெய்வ வழிபாடு பண்ணுங்க மிகப்பெரிய நன்மை உண்டாகும் அதே மாதிரி ஓம் துர்கேமனை போற்று ஓம் துர்கேமனை போற்றி ஓம் துர்கேமனே போற்றி அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் மூணு டைம் பதிவிடுங்க உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருங்க ஃபேஸ்புக்கில் பார்த்துருங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் நம்பர் ஓடிட்டுருக்கோம் வேற எந்த ஒரு கருத்துக்களாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பண்ண பிரச்சனை அதில் ஆள் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கோங்க மாதிரி நீங்க பேஸ்புக்ல பாத்துறீங்க அப்படின்னா கண்டிப்பா ஃபாலோ பண்ணிக்கோங்க எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே